Hi friends, welcome to Seetha channel. இன்னைக்கு காலையிலேயே ஒரு சம்பவம். இந்த மாதிரி பொங்கி வழிஞ்ச மாவை பார்த்தாலே அன்றைக்கி நம்ம பிளான் பண்ணி வச்சிருந்தது எல்லாமே மாறி போகுது. நான் இன்றைக்கி லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி பையனுக்கு கொடுத்து விடலான்னு பார்த்தேன். கடைசியில் அது டிஃபனாக மாறிடுச்சு. டக்குன்னு இட்லி கொஸ்து அது மாதிரி பிளான் மாற்றிட்டு, ஏன்னா இட்லியே எனக்கு ஒரு 15 to 20 minutes போயிடுச்சு. அப்புறம் இட்லி வார்த்துட்டு கொஸ்து பண்ணி டிஃபன்னு மெனு மாற்றிட்டு அதுவே நான் சாப்பிட்டுக்கிறேம்மா அப்படின்ற மாதிரி அவன் சொன்னான். ரொம்ப நல்லதாக போச்சுன்னு சொல்லிட்டு கடகடன்னு அது பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு கொஞ்சம் வேர்க்கடலை வேக வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் கேரட், வெங்காயம் அந்த மாதிரிலாம் போட்டு கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முதல்ல அது வேக போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது காய்கறியெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம கொஸ்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவோமோ அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காஞ்ச மிளகா, ஜீரகம், வரமல்லி, இது மட்டும் எதுவும் வறுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்படியே போட்டு நல்லா அரைச்சிட்டு காய்கறியை நல்லா வேக விட்டுட்டு பயத்தம்பருப்பும் போட்டு அப்படியே கொஸ்து பண்ணியாச்சு. நல்லாவே வந்திருந்தது. அப்புறம் இது கேரட் கொஞ்சோண்டு, சும்மா ஒரு கால் கேரட்டோடும் இன்னும் கம்மியாக. அப்புறம் இது இந்த கொஸ்துக்கு நறுக்கின வெங்காயத்துலேயே கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் தூக்கி அதில் போட்டு வேக வச்ச உப்பு போட்டு வேக வச்சுருந்தேன் வேர்க்கடலை, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது ஒரு டப்பாவாக ஸ்நாக்ஸில் பேக் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் கிட்ஸ்க்கு கொடுக்குறீங்கன்னா முதல் நாள் அந்த பச்சை வேர்க்கடலையாக இருந்ததுன்னா அதை ஊற போட்டுருங்க. ஏன்னா அது வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. ஏன்னா நான் முன்னாடி இதை ட்ரை பண்ணேன், எனக்கு வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆச்சு. நேற்றுக்கு பிளான் பண்ணி முன்னாடியே ஊற வச்சதுனால டக்குன்னு வெந்துருச்சு. அதுவுமே 5 விசில் விடுற மாதிரி இருந்தது. அது மட்டும் பேக் பண்ணிவிட்டு இது இட்லியில் கொஞ்சோண்டு விரைச்சி போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அது சூடாகிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இவனுக்கு சாப்பிட்றதுக்கு தனியாக எல்லாமே கோஸ்து ஆற வச்சாச்சு, இட்லி தனியாக எடுத்து வச்சாச்சு. அவனுக்கு இது எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். இன்றைக்கி நான் தான் கொண்டு விடுற மாதிரி ஒரு பிளான் இருந்துச்சு. ஸோ நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், நீ கடகடன்னு அதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சுட்டு வாசலில் வண்டியை எடுத்து வைடா அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். தலைவர் என்ன பண்ணாருன்னு தெரியல, நான் வரும்போது ஒன்றுமே செய்யலை. அப்புறம் நானே வண்டியெலாம் எடுத்து வச்சுட்டு அவனை ஸ்கூலில் ட்ராப் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து லன்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி லன்ச் என்ன அப்படின்னா பொட்டேட்டோ ஃப்ரை. அது ரொம்ப ஃப்ரை பண்ணல, அது ஏன்னா கொஞ்சம் வேக விட்டோன்னே அது வெந்து போன மாதிரி ஆயிடுச்சு அந்த உருளைக்கிழங்கு. ஸோ பொட்டேட்டோ கறி. அப்புறம் மார்க்கெட்லேருந்து அந்த பூசணிக்காய், ஒரு சின்ன பூசணிக்காய் வாங்கிட்டு வந்திருந்தோம்ல, அதில் பாதி பண்ணிவிட்டு பேலன்ஸ் பாதி வச்சுருந்தேன். அந்த பாதியை இன்றைக்கி பண்ணிடலாம். அது ரொம்ப பிஞ்சாக இருந்தது, விதையெல்லாம் கூட நறுக்கும்படி அளவுக்கு ரொம்ப பிஞ்சாக இருந்தது. இது கூட்டு பண்ணியிருக்கணும் போல இருக்கு. நான் வந்து சாம்பாரில் போட்டுட்டேன். அந்த பூசணிக்காய் வாசனை வந்துக்கிட்டே இருந்தது, அது பேபி பூசணிக்காய் வாசனை வந்துகிட்டே இருந்தது. நான் அரைச்சி வேற விடலை.
இது பாருங்க, நான் 2 ஸ்டவ்வில் எனக்கு ஒரு ஸ்டவ் சிம் பண்ணால் எப்போதுமே ஆஃப் ஆகிடுது. அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. நானும் அதை கொண்டு காட்டணும் காட்டணும்னு எனக்கு கை வரவே மாட்டேங்குது ஸ்டவ் எடுத்துகிட்டு போய் ரிப்பேர் பண்ணுறதுக்கு. பூஷணிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு கறி, சுட சுட சாதம். இதுதான் இன்றைக்கி சிம்பிள் மெனு. மேபி இந்த இன்க்ரீடியன்ட்ஸ், இந்த வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நாளைக்கு நீங்கள் இது கூட ட்ரை பண்ணலாம். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தொடச்சி நீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு லன்ச் வரைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.